ப்ளீஸ் அவங்களுக்காக ஒரு நல்ல நல்ல கைத்தட்டல் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். Our most loved Madhuvanti ma'am, ஒரு பெரிய வணக்கம் உங்களுக்கு.
எல்லோருக்கும் எல்லோருக்கும் வணக்கம். Good evening.
Good evening. So P T sir திரைப்படம் எவ்வளவு எக்ஸைட்டடாக இருக்கீங்க ரிலீஸ்க்கு?
நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். Because எனக்கு வந்து இந்த படத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த கேரக்டர் ஒரு நெகட்டிவ் ஷேட், அது கிளைமேக்ஸில் தான் வரும் இந்த கேரக்டரு. பட் ரொம்ப சேலஞ்சிங்கான ரோல். இன்னொரு பெரிய ஒரு பிளெஸிங் என்ன அப்படின்னா, எடுத்த எடுப்புலையே காம்பினேஷன் யாரோடனா பாக்யராஜ் அங்கிளோடையும் பிரபு அங்கிளோடையும் தான் காம்பினேஷனே. எனக்கு ஆதியோட காம்பினேஷனே கிடையாது. அந்த அந்த முதல் நாலு நாள் சடனாக பார்க்குறேன், பின்னாடி உக்காந்துக்கிட்டு ஆதியும் மேடம் நானும் இங்கே தான் இருக்கேன், வணக்கம் மேடம் அப்படின்னாரு. ஒரு ஹீரோ அவ்வளோ யதார்த்தமாக வந்து ஹலோ சொன்னது first time I am seeing that very down to earth person. So நானும் வேணா ஒரு தடவை ஆதி வாழ்க அப்படின்னு சொல்லிடுறேன். சந்தோஷம். Darshini took a page of your book. And இந்த படம் வந்து இன்னைக்கு இருக்கிற தலைமுறைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு படம். Absolute family entertainer, but Vinodhini சொன்ன மாதிரி with an amazing message. So இந்த படத்தை எல்லாரும் தயவுசெய்து தியேட்டரில் போய் பாருங்கள். அது ஒன்று தான் நான் ரிக்வெஸ்ட் பண்ணுவேன். இருபத்தேழு நாளைக்கு அப்புறம் ஓடிடியில் வரும், அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு உக்காராம குடும்பத்தோட தியேட்டரில் போய் இந்த படத்தை எல்லாரும் பார்க்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அண்ட் ஐசரி கணேஷ் சாரோட எங்கள் குடும்பத்துக்கு தலைமுறை தலைமுறையாக ஒரு ரிலேஷன்ஷிப், ஒரு பந்தம், அது எஜுகேஷ்னல் பந்தம், அது இன்னைக்கு தான் சினிமா பந்தமாக மாறி இருக்கு இந்த படத்தில். ஆனால் இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கிடைச்சதுக்கு நான் நன்றி சொல்ல வேண்டியது the director of the film Karthik வேணுகோபாலுக்கு தான். Because அவர் தான் வந்து யூடியூப்ல இருக்கிற ஒரு ஃபேஸ் எனக்கு வேணும், ஸோ எனக்கு மதுவந்தி தான் வேணும் இந்த கேரக்டருக்கு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு, அது வேற என்னெல்லாம் பில்டப்புங்கிறீங்க, நடிப்பாங்களா மாட்டாங்களா வருவாங்களா கால் எடுத்து வைப்பாங்களா, இதெல்லாம் இந்த இந்த ஓவர் பில்டப்லாம் நடந்துச்சு. நான் சொன்னேன்ப்பா பொழப்பே இதுதான்ப்பா, தலைமுறை தலைமுறையாக இதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம், கூப்பிட்டா வந்து நடிக்க போகிறோம். ஸோ அந்த வகையில் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த கார்த்திக்குக்கு அண்ட் the entire team, நான் ப்ரெஸ் மீட்டில் எல்லார் பேரையும் சொல்லி நன்றி சொன்னேன், என்டையர் டீமுக்கு நான் ஒரு நன்றி சொல்கிறேன். இன்னொன்று, மாதேஷ் எனக்கெல்லாம் கூட லைட்டிங்லாம் ஒன்றும் பண்ணல, அவங்களுக்கு மட்டும்தான் போல இருக்கு.
என்ன சார் வர வர எல்லாருமே
ஒரு லைட்டிங்கில் சும்மா வருவேன், கோட்டை மாட்டி விடுவாங்க, ஒரே புடவை அஞ்சு நாளைக்கு, தலையை நம்மளுக்கு ஒன்றும் வேலை கிடையாது, வாரிக்கிட்டு வந்து நிற்போம், ஷார்ட் ரெடி மேடம் பேசுங்க அப்படின்றவாங்க.
மேடம் ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் எடுக்கணும்னு நினைக்கிறேன். வர எல்லா ஆர்டிஸ்டும் கம்ப்ளைண்ட் பண்றாங்கன்னா அப்ப எவ்வளவு நாட்டியாக பிஹேவ் பண்ணிருக்கீங்க மாதேஷ் அவர்களே.
இல்லை இல்லை, இது நீங்கள் கண்டிப்பாக எடுத்து இதை பற்றி ஒரு தீவிர கமிட்டி ஒன்று வச்சு ஆலோசனை பண்ணி ஏதாவது பண்ணுங்க தயவு செய்து.
கண்டிப்பா மேம். படத்தினுடைய டைட்டில் PT Sir. உங்களுடைய லைஃப்லயும் ஒரு PT Sir கண்டிப்பாக இருப்பாங்க. அவங்க எப்படி ஊபர் கூலாக இருந்தாங்களா, ஸ்ட்ரிக்டாக இருந்தாங்களா, இல்லை எப்படிப்பட்ட PT Sir கடந்து வந்திருக்கீங்க?
ஏங்க, நான் பாட்டி ஸ்கூலில் படித்தேங்க. PT Sir என் கூட ஸ்ட்ரிக்டாக இருந்தாருன்னா அவருக்கு தாங்க பிரச்சனை வரும். அதனால அந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் எனக்கு அமையவே இல்லை.
அப்ப இப்படி கேட்குறேன் மேம், அந்த பிடி சாருக்கும் இந்த பிடி சாருக்கும் என்ன மேம் வித்தியாசம்?
இந்த மாதிரி PT Sir கிடைக்க பசங்க கொடுத்து வச்சிருக்கணும், அதுதான் நான் சொல்ல முடியும்.
ரைட் மேம், நீங்க சொன்னீங்க Ishari sir is coming from educational background, education and cinema together ரெண்டுமே அழகாக பேலன்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. பட் ஆனால் இது அவர்கிட்டயே நான் ஆல்ரெடி கேட்டிருந்தேன், பட் இருந்தாலும் உங்கள்கிட்ட கேட்குறேன், எஜுகேஷனல் பேக்ரவுண்ட்லேருந்து வந்தா கூட இப்படிப்பட்ட ஒரு படம் அவருடைய ப்ரொடக்ஷன்ல வரதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அவர் தான் இந்த படத்தை எடுக்கணும், அதுதான் நியாயம், அதுதான் தர்மம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட், இந்த மாதிரி ஒரு கான்செப்டை தைரியமா எடுக்கக்கூடிய சில நபர்கள்ல ஐசரி கணேஷ் அவர்கள் ஒருவர். அதனால அவரால் மட்டும்தான் இந்த படத்தை எடுக்க முடியும். நீங்க தான் வரணும், நீங்க மட்டும்தான் வரணும் மாதிரி அவர் தான் இந்த படத்தை எடுக்கிறது கரெக்டான ஒரு choice and very nice script. அந்த ஸ்கிரிப்டை அப்ரிஷியேட் பண்ணி இந்த மொத்த யங்ஸ்டர்ஸ் டீமுங்க, ஐயோ நீங்க பார்த்துருக்கணும் ஷூட்டிங்ல, நிஜமாவே இவங்கெல்லாம் வந்து நம்மளை முடிச்சிருவாங்களா சீனை? ஏன்னா எங்களுக்கு கிடைச்ச பர்மிஷன் ஆறு மணி வரைக்கும் தான். அத்தனை ஜூனியர் ஆர்டிஸ்ட் அண்ட் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பாக்யராஜ் அங்கிள், ஒரு பக்கம் பிரபு அங்கிள். ஏற்கனவே டைலாக் பேச வாயெல்லாம் குளறும். இதுல இவங்க ரெண்டு பேர் முன்னாடி வேற நம்ம டைலாக் பேசணும், பின்னாடி வந்து ஒண்ணுமே தெரியாத மாதிரி தியாகராஜன் அங்கிள் உட்காந்துட்டு இருப்பாரு. அவருக்காக தான் நான் பேசவே பேசுறேன் டைலாக். இதுதான் என்னுடைய சூழல். So you can imagine what I went through. But அதுலேயும் எனக்கு ஒரு கம்ஃபர்ட் கொடுத்து, மேடம் உங்கள் ஸ்டைலில் பண்ணுங்கன்னு சொல்லி on the dot six o'clock பேக்கப்னா அவங்களுக்கு தேவையானதை எடுத்து முடிச்சு எங்களை அமிச்ச ஒரு டீம்னா அது இந்த டைரக்ஷன் டீமுக்கு தான் நான் சொல்லணும். மேடம் எக்ஸ்டென்ஷன் ராத்திரி ரெண்டு மணி வரைக்கும் போகும், தயிர் சாதம் கட்டி வச்சிருக்கோம், சாப்பிட்டு போறீங்களா, இதெல்லாம் கிடையாது. கொடுத்த டைம்ல கொடுத்த ஷார்ட்ஸை பர்ஃபெக்டாக எடுத்த ஒரு amazing team, Karthik and his team of directors.
Yes, thank you ma'am, thank you so much. That's really really kind of you. Thank you very much. And நீங்கள் இன்னைக்கு வந்ததும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
Thank you.
உங்களை திரைப்படத்தில் பார்க்கறதுக்காக காத்துக்கிட்டே இருக்கோம்.
My pleasure, my pleasure. Looking forward to P T sir. Thank you.
We are looking forward to. Thank you, thank you ma'am, thank you so much.